எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட 60 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனல் உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக். polimer நியூஸில் உண்மையாக நடந்த சம்பவத்தை வந்து நியூஸில் share பண்ணியிருக்காங்க. என்னென்னா, ஆவணமின்றி ஒரு நபர்கிட்ட பல கோடி ரூபாய் இருந்ததாக பறிமுதல் பண்ணியிருக்காங்க காவல்துறை அதிகாரிகள். ஸோ அந்த நபர்கிட்டேருந்து 3 கோடி மட்டும் காவல்துறையிட்ட கொடுத்து கமிஷன் பேஸ்டு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த நபர் மாட்டிக்கிட்டாருன்றது. அவர் ஆந்திராவை சேர்ந்த நகை வியாபாரியாம். போதிய ஆவணம் இல்லாதனால அந்த பணத்துக்கு எதுவுமே வந்து ஆவணம் இல்லாதனால ஆவணமின்றி வந்த பணத்தை 3 கோடி ரூபாய் அவர்கள்ட்டேருந்து வாங்கி 4 அதிகாரிங்க பங்கு போட்டிருக்காங்க. 2 அதிகாரிங்க வந்து பார்த்திங்கன்னா நேம் வந்து பார்த்திங்கன்னா மோகன்ராஜ், சதீஷ்குமார், அதுக்கப்புறம் தலைமை காவலர் சார்லஸ், அதுக்கப்புறம் காவலர் வேல்முருகன், தென் உயர் அதிகாரி மோகன். ஸோ அதேமாதிரி வந்து பங்கு போட்டிருக்காங்க. 9.5 லேக்ஸ் வந்து 2 அதிகாரிகளுக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதை வந்து ஆளுக்கு 5-5 லட்ச ரூபா பங்கு போட்டு எடுத்திருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு 50,000 ஒரு ஒரு போலீஸ்காரங்களுக்கும் இவங்க வந்து கொடுத்துருக்காங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இது நடந்ததை ஒட்டி அந்த நபர் வந்து மேல் அதிகாரிங்க மேல் இடத்துல வந்து கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. அது மூலயமா உள்ளே இருக்க காவலர் அதிகாரிங்களே இந்த தவறு பண்ணலாமா? ஸோ அந்த பணம் வந்து போதிய ஆவணம் இல்லாத பணமாக இருந்தாலும் நாம் ஒரு பணத்தை வந்து பிடிச்சிருக்கோம் அப்படின்னா அதை வந்து யாருக்கிட்ட சப்மிட் பண்ணணுமோ அவங்கள்ட்ட தான் சப்மிட் பண்ணணும். இவங்களே கமிஷன் பேஸ்டு வந்து அவங்க கொடுத்தாலும் வாங்கலாமா போலீஸ் டிபார்ட்மெண்ட்? இந்த மாதிரி ஒரு சில போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறதுனால தான் மற்ற எல்லா போலீஸ் அதிகாரிகள் சின்சியராக வந்து ஒர்க் பண்ணுற எல்லா அதிகாரிகளுக்கும் கெட்ட பேர். உண்மையாக இல்லைங்களா? இது உண்மையாக நடந்த சம்பவம். polimer நியூஸில் வந்து இந்த news வெளியாக இருக்குது. ஸோ மக்களே உஷாராக இருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நாம் கண்டிப்பாக அரசாங்கத்து முறைப்படி கரெக்டாக ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும், ஆவணம் வச்சுருக்கணும். ஒரு நகைக்கடை வியாபாரி இவ்வளோ பணம் எப்படி வச்சுருக்கலாம் அப்படின்ட்டு, ஸோ அதுக்கு போதிய டேக்ஸ் கட்டியிருக்கணும். எல்லாமே வந்து வருமானத்துறை செக் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த பயம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் ரொம்ப அலர்ட்டாக இருங்க, எச்சரிக்கையோடு இருங்க. காவல்துறை அதிகாரிகள் சில பேர் இந்த மாதிரி இருக்காங்க, எல்லாரும் அப்படி கிடையாது. முழுமையாக வேலை செய்கிற காவல்துறை அதிகாரிகளும் இருக்காங்க, இந்த மாதிரி கும்பலும் இருக்காங்க. இவங்கள மாதிரி உள்ளவங்களால எல்லாருக்கும் கெட்ட பேர். சீலடராய் உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நாம் கடவுள் மாதிரி தான் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு நம்ம கம்ப்ளைண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணி நமக்கு அவங்க வந்து பண்ணி கொடுப்பாங்களான்னு நம்ம நம்பிக்கையாக இருக்கிறோம். அதே மாதிரி தான் எந்த இன்சிடெண்ட் அவங்க மேலே பேட் கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும், ஸோ ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்துருச்சுன்னா அந்த அதிகாரிங்க கரெக்டாக இருக்கணும் இல்லையா? That is the point. So police டிபார்ட்மெண்ட்டில் ஒரு சில பேர் பண்ணுறதுனால எல்லாருக்கும் கெட்ட பேர் வருது. ப்ளீஸ் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த video பார்க்குற ஒரு ஆள் ரொம்ப ரொம்ப அலர்ட்டாக இருக்கணுன்றதுக்காக தான் எச்சரிக்கையோடு இருக்கணும். இந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாக ஆகிட்டுருக்கு. நாம் யாரையும் நம்பி எந்த ஒரு விஷயத்துலையும் ஈடுபட முடியாது. அதே மாதிரி இந்த பறிமுதல் பண்ணாங்க இல்லையா, போதிய ஆவணம் இல்லாதனால, ஸோ வருமானத்துறை எதுவுமே வந்து ரிஜிஸ்டர் பண்ணாமல் அந்த பணம் வந்து அனாமத்தாக கடந்த பணத்தை வந்து அதுக்கு உரிய உரிமை வழங்கும் திட்டத்தை வந்து அதிகாரிகள் தான் வந்து வழங்கணும். என்ன இது மூலயமா என்னன்னு கண்டுபிடிக்கணும். அதை விட்டுட்டு அதிகாரிகளே வந்து சப்போர்ட்டாக இருந்து அந்த பணத்தை வாங்கி வச்சுட்டா மக்கள் என்ன வருது, பொதுமக்கள். ஸோ ப்ளீஸ் தயவு செய்து ஒரு சில போலீஸ் டிபார்ட்மெண்ட் பண்ணுறதுனால எல்லா டிபார்ட்மெண்ட் சின்சியர் போலீஸ் ஆஃபீஸருக்கும் இதே நிலைமை தான் வருது. ப்ளீஸ் அவாய்ட் பண்ணிக்கங்க. பி அலர்ட், எச்சரிக்கையோடு இருங்க. மக்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை நம்பி தான் இருக்காங்க. எந்த ஒரு குறைகளாக இருந்தாலும் அங்கே தான் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணி நமக்கு எல்லாமே பண்ணி கொடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் இருக்கும். தவறான பணம் அதாவது கிடைச்சிருந்தாலும் அவங்க ஆவணம் இன்றி பண்ணியிருந்தாலும் அதுக்கு என்ன நடவடிக்கை அதை தான் எடுத்திருக்கணும், சரிங்களா? அதேமாரி உள்ளே இருக்கவங்க share பண்ணிடக்கூடாது, இது மிக தவறு. ஸோ சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. எச்சரிக்கையோடு இருங்க, விழிப்புணர்வோடு இருங்க. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். polimer நியூஸில் இந்த news வந்து share ஆகிருக்குங்க சோஷியல் மீடியாவில். ஸோ என்னுடைய ஆடியன்ஸ் எல்லோரும் அலர்ட்டாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவை நான் share பண்ணுறேன். உங்கள் சுகன்யா.